வணக்கம் நண்பரே. இப்போ நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தீவன பை நம்ம பேர்லேயே பிரிண்டிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது இன்றைக்கி தான் வந்துருச்சு. சரிங்களா? அதை தான் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1000 பை வரைக்கும் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அது மொத்தமாக இன்றைக்கி ரிசீவ் பண்ணிட்டோம். சரிங்களா? இது நம்ம பேர் போட்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், raahithyafarms சொல்லி நம்ம பேர்லேயே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் வீக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 75 மூட்டை வரைக்கும் நமக்கு ஆர்டரே வந்திருக்கு. அது எங்கெங்க பார்த்தீங்கன்னா கடலூர், கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, மயிலாடுதுறை இந்த மாதிரி ஏரியாக்களிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர், குனியமுத்தூர், சரிங்களா, அது பக்கத்தில் திருப்பூர், இந்த மாதிரி லாஸ்ட்டு ஒரு 1 வீக்கில் மட்டும் ஒரு 75 மூட்டை தீபாவளி ஒட்டியிருந்து ஆர்டர் எடுத்திருக்கோம். தீபாவளி ஒட்டி நிறையா கொரியர் பண்ண முடியாதனால யாருக்குமே பண்ண முடியலை. ஸோ இன்னையிலேருந்து நம்ம அந்த கொரியர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதே இது 50 மூடை 100 மூடை தான் பண்ணுவீங்களா அப்படிலாம் கிடையாது. ஒரு மூடை கட்டாலும் நம்ம டெலிவரி கொடுக்கலாம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கடலூர் கஸ்டமருக்கு ரதிமீனா டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அந்த புக்கிங் போட்டிருக்கோம். அதுக்கான ரிசிப்ட் தான் இருக்குது. சரிங்களா? இதே மாதிரி யாருக்கு எங்கே வேணாலும் சரி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. இதில் நம்ம என்னென்ன கலக்கம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 வகையான தீவனம் கலக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குஜராத் கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, மக்காச்சோளம், கோதுமை, உளுந்தங்குருணை, பாசிக்குருணை, பட்டாணி துளி, பலதானியம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாவு ஐட்டமாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே தானிய வகைகளாகவே நம்ம கலக்கிறோம். அப்படிங்கும்போது குட்டிகளும் நல்லா இறை எடுக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதை வச்சுட்டு தண்ணியும் வைக்கலாம், ஒன்றுமே செய்யாது. ஒரு சிலர் இந்த தீவனம் தின்னோடனே தண்ணி குடிக்கலாமான்னு கேட்கிங்க. தண்ணி வைக்கலாம், தப்பு கிடையாது, ஒன்றுமே செய்யாது. நல்லா ஜீரணமாகக்கூடிய தீவனங்கள். சரிங்களா? நம்ம நேம் போட்ட பேக்லேயே பார்த்தீங்கன்னா துல்லியமாக எடை போட்டு சரியான அளவில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவை இருக்கணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் முதல் சொன்ன மாதிரி தான் ஒரு மூடையிலேருந்து 50 மூடைனாலும் சரி, 100 மூடைனாலும் சரி நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்னா இந்த தீவனம் செம்மறி குட்டி வைக்கலாமா வெள்ளாட்டம் குட்டி வைக்கலாமான்னு கேட்டீங்க. எந்த மாதிரி குட்டினாலும் நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? 3 மாத குட்டியிலேருந்து பெரிய பெரிய கடாய்கள் வரைக்கும் எந்த குட்டியாலும் நீங்கள் தீவனம் வைக்கலாம், ஒன்றுமே பண்ணாது. 3 மாதம் குறைஞ்ச குட்டிகளுக்கு நீங்கள் இந்த தீவனங்களை பயன்படுத்த வேண்டாம். 3 மாதத்துக்கு மேலே உள்ள குட்டிகளுக்கு மட்டும் இந்த தீவனத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம குட்டி சாப்பிட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 மாத குட்டி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தீவனங்கள் நல்லா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே கொடியாடு கன்னியாடு வர்க்கத்தை சேர்ந்தது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 150 கிராம் இதான் கணக்கு பண்ணி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அருமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வாங்கி எல்லா குட்டிகளுக்கும் உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு மழை நேரங்களில் இந்த மாதிரி தீவனங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா குட்டிகளுக்கு வந்து சேதாரம் ஏற்படாது. குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குஸ்தியாக வளரும். தீவனம் தேவை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்மளே டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். ஓகேவா?